செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசி இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மீன ராசி மீன லக்னத்திற்கான பழங்களை ஃபைவ் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பழங்களை அழிக்க இருக்கு அப்படின்னு பார்க்க வருக்கிறோம் ஏற்கனவே வருட பலங்கள் பார்த்திருக்கிறோம் சோதனையை தாண்டி சாதிக்கும்னு சொல்லியிருக்கிறோம் அதற்கு இந்த மாதம் எப்படிமா இருக்கும் அப்படின்னு சொன்னா மீனம் தாராளமா கடந்து வந்துடலாம் கெரியர்லேருந்து இருந்து உங்களுடைய பொருளாதாரத்துல இருந்து உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்து நீங்க ஒரு பயம் ஒரு அச்சம் ஒரு கலக்கம் இதை மட்டும் வைக்காதீங்க ஏன்னா குருவுடைய வீடு எந்த சூழலையும் திறம்பட கடந்து வந்துருவீங்க அதை கேட்டார் போல குரு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரனுடைய சாரமே வாங்கி பயணிப்பார் பூர்வ புண்ணியாதிபதியுடைய சாரமே வாங்கி பயணிப்பார் ஆரம்பத்துல அவர் வந்து பத்து பதினொன்று என்ற இடங்கள்லயும் பயணிப்பார் அதே போல புதன் வந்து பத்தாம் இடத்துக்கும் வந்து அவர் நாலாம் இடத்தையும் பார்ப்பார் அப்ப என்ன சொல்றது கிரகங்கள் பன்னெண்டுல சனி சுக்கரன் வேற அதுக்கப்புறம் சூரியன் புதன் வந்து பதினொல்லயும் வந்து டிரான்சிட்ல வந்துடுவாங்க செவ்வாயுடைய பார்வையும் அங்க விழும் செவ்வாயும் நமக்கு சனிச்சாரம் தான் இந்த காலகட்டம் பயணித்து கொண்டிருக்கிறாரு தொழில்ல எப்பேற்பட்ட பிரச்சனையும் லாபகமாக கையாண்டுடுவீங்க அதற்கான ஒரு புத்தி சாத்தியத்தையே புதன் தந்துடுவாரு அதே போல பெண்களாக இருந்தால் ஒரு சின்னதா ஒரு தொழில ஆரம்பிக்கலான்ற ஒரு எண்ணங்கள்லாம் ஓடும் தாராளமா பயணிங்க உங்களுடைய மைண்ட வந்து ஃப்ரீயா வைக்காதீங்க உங்களை ஃப்ரீயா வைக்காதீங்க ஏதாவது ஒரு செயல்களை வந்து செய்ய தாராளமாக பயணித்திடலாம் ஏழுற செயல மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வந்து உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்னன்னா பிரச்சனைகள் நம்மளுக்கு தேவையில்லாத சூழல்கள் பம்பு வழக்கு எல்லாம் வரும் இதையெல்லாம் நம்ம எப்படி கடக்குறோம் சூழலை வந்து ஆட்கொள்ள போறோமா சூழலை போய் மாட்டிக்கொள்ள போறோமா இல்லை சூழலை நம்ம வந்து கையாள போறோமா இது ரெண்டுதான் விஷயம் அதனால என்றைக்குமே வந்து சூழலை போய் மாட்டிக்காம அந்த சூழலை வந்து நம்ம கைப்பற்றி கொள்ளணும் அப்போதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தொழில மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு பணிவோட கடந்து வந்துருங்க நமக்கு பிரச்சனையே கிடையாது அதே போல உங்க முயற்சிகள் எடுக்கிறீங்களா விரயம் ஆகுதா கவலை கிடையாது அங்க வந்து உங்களுக்கு தேவையில்லாத அந்த விரயம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு அங்க பெனிஃபிட் தான் அதுல ஒரு அனுபவம் கத்துக்குவீங்க அதுக்கப்புறம் தப்பு செய்ய மாட்டீங்க சனி உங்களுக்கு ஆபாதிபதியும் கூடாது தொழில நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் விரையும் வாங்குது இதை விட இன்னும் ஒரு பெட்டரா செஞ்சு உங்களுடைய தொழிலுக்கும் வருமானத்துக்கும் நீங்க வந்து வழிவகை செய்து கொள்வீங்க ஏன்னா செவ்வாயுடைய பார்வையும் இருக்கும் ஏற்பட்ட கஷ்டப்பட்டாலும் அதுல ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லும் நிறைய குழப்பம் இருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து ஒரு தெளிவு கிடைச்சு நம்ம இப்படி பயணிக்கலாம்ன்றது வரும் ஏன்னா சனி குருவுடைய சாரத்தில் பயணிச்சுட்டாரு அதனால ரொம்ப அப்படியே வந்து ஒரு பயம் அச்சிருந்தவங்களுக்குலாம் அச்ச இதுதான் சூழலா இப்படிதான் கடந்து வரணுமா அப்படின்னு யாருடைய வழிகாட்டுதலாவது இந்த காலகட்டம் எல்லாம் கிடைச்சிடும் அதை குடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து தாராளமாக வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல குடும்ப விஷயங்கள்ல திருமண பேச்சுவார்த்தைகள்ல அப்படியே கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் இலிபரி இதெல்லாம் இருக்கும் அப்படியே லாபகமாக கடந்து வந்துருங்க இன்னும் அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்பான நிகழ்வுகள் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு உங்களுக்கு வந்து உங்களால் பிரச்சனை வராது சைட்லேருந்து தான் பிரச்சனை வரும் மாமியார் பிரச்சனை நாத்தனார் பிரச்சனை எப்போ கணவன் மனைவி அம்மாக்காக பொண்டாட்டியையும் பொண்டாட்டிக்காக அம்மாவையும் விட்டு இதில் ஆண்கள் தான் பயங்கர பிளே ரோல் பண்ணுறவங்க திருமண வாழ்க்கையில் அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போனோம் பெண்களுக்கு இங்கே என்ன அறிவுரைன்னா நம்ம அம்மா அப்பா அம்மாதிரி தான் கணவருடைய அம்மா அப்பாவும் அதனால் ரெண்டு பேரும் அவங்கவுங்க உறவினர்களை விட்டு கொடுக்காமல் நீங்கள் வந்து போகும்பொழுது இருவர்களுடைய உள்ள உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய உறவுல என்னைக்குமே பாதிப்பு ஏற்படாது ஏற்படாது நம்ம கணவர் முக்கியம்னா அவங்க குடும்பமும் முக்கியம் நம்ம மனைவி முக்கியம்னா அவங்க குடும்பமும் முக்கியம் அதனால் ரெண்டு பேரும் வந்து உங்கள் சண்டையில் அவங்கள யாரையுமே வந்து ஒரு மரியாதை இல்லாமையோ ஒரு தேவையில்லாமல் பேச்சு கிடைக்குது இங்கே தான் வந்து உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் அதை மட்டும் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்ளணும் தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத கருத்து இதெல்லாம் அதே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னா கூட தேவையில்லாத ஆர்கூமெண்ட்ஸ்லாம் கூடாது உண்மையான அன்பு நன்றி உணர்வு இதெல்லாம் இருக்கும்பொழுது நமக்கு அங்கே வந்து ஒரு கருத்து வேறுபாடு வராது பீப்புள் ஸ்கில் பீப்புள் ஸ்கில் தான் எல்லா விதத்துக்குமே வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் ஒரு பெரிய அறிவாளியா இருந்தா கூட ஒரு தொழில கட்சி தெரிஞ்சா கூட நம்ம மக்களை அணுகுமுறை தெரிந்தாதான் நம்மளால அதுல ஜெயிக்க முடியும் இந்த காலகட்டம் நம்ம மனிதர்களை புரிந்து கொண்டால்தான் அந்த அடிப்படை ஒரு அன்பு இருந்தாதான் நம்ம குடும்பத்திலேயே வந்து நம்ம நீடித்து வாழ முடியும் அப்ப மீனத்திற்கு இப்போ அன்பு தான் அதிகம் தேவை அந்த மாதிரி நம்மளை வந்த அன்பு எப்ப வரும் நம்ம நல்ல சிந்தனையோட டிவைன் எனர்ஜியோட இருக்கும்போது நம்ம நல்லா சிறப்பாகலாம் இந்த காலகட்டம் அதிகப்படியான டிவைன் எனர்ஜி உங்களுக்கு தேவை இறை வழிபாடு மத்திய பிரார்த்தனை வேணும் நான் ஏற்கனவே சொன்ன தான் நீங்க மூன்றையில இருந்து நாலரை வரைக்கும் ஒரு விளக்கு போட்டு படுத்துக்கிட்டாலும் சரி அதுக்கு குளிக்கணும்னு கூட நான் அவசியம் சொல்லிருப்பேன் ஒரு முகம் கை கால் கழுவி நீங்க பெட்ரூம்லயே கூட ஒரு விளக்கு ஏற்றிடலாம் இல்லை ஒரு ஹாலில் எடுத்துடலாம் பூஜை தான் வரணும்ல அப்படி இல்லை சாயந்தரத்துல பெண்களாக இருக்கணும் போது நாலையில இருந்து நீங்க ஒரு ஆறு மணிக்குள்ள விளக்கு ஏற்றிடலாம் அப்படி இல்லை மத்தியானம் ஒன்னு டு ரெண்டு ஓரையில ஏற்றிடலாம் இல்ல கால ஆறு டு ஏழு இதுல எந்த டைமோ ஒரு ஃபிக்ஸ் பண்ணி தொடர்ந்து நீங்க தீபம் போட்டு கொண்டு வரும் பொழுது வேலைக்கு டெய்லியும் அந்த மாதிரி நெத்தி திருநூறு வச்சுக்கிட்டு குங்குமத்தை எப்பவும் பர்ஸில் வந்து துர்கைக்கோ அம்பாளுக்கோ அர்ச்சனை பண்ண குங்குமத்தை பர்ஸ்ல எப்பவும் இருக்கணும் அதே போல் ஒரு எலுமிச்சம்பளம் எப்பவும் உங்களுக்கு பாதுகாப்பு அவசமே அதான் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பளம் வாங்கி கொடுத்துருங்க எப்ப சொல்லியிருக்கேன் நான் ஒரு புதன்கிழமையும் இல்ல ஒரு வியாழக்கிழமையும் இல்ல உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் அந்த மாதிரி கொடுத்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பழங்களை வந்து நீங்கள் காணலாம் திங்கக்கிழம கூட நீங்கள் கொடுக்கலாம் எப்ப இல்ல உங்க பிறந்த நாட்களில் கொடுக்கலாம் அதே போல அன்னதானம் வந்து மாத பிறப்புல வந்து அன்னதானம் பண்ணுங்க நட்சத்திரம் இல்ல சனிக்கிழமைகளில் அன்னதானம் பண்ணும்போது ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோரு ரூபா மேலே வச்சு எலிஞ்ச் ஊர்காயோட இதெல்லாம் பின்பற்றிட்டு வாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான லாபக பிரச்சனைகளையும் சமாளித்து கையாண்டிடுவீங்க ஒரு சிலருக்கு பதவியுடன் கூடிய ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு இதெல்லாம் கூட இருக்கும் தசாப்தி சிறப்பாக இருக்கும்போது அப்படி இல்ல மிகப்பெரிய எதுவும் மாற்றலாம் இருக்கிறத வைத்து அப்படியே வந்து நம்ம இன்னும் சிறப்பாந்து இருக்கலாம் இந்த காலகட்டம் எதுக்குமே எங்கேயுமே எதுவும் கிடையாது எல்லா சூழல்லையும் கடந்து வந்துடலாம் வருமானம் இருக்கும் வரக்கூடிய செலவு நம்ம விரைவை சரின்னு சொல்லிட்டு இருக்கோம் இப்போ சுப விரைவங்களா இருக்கோம் இது வரைக்கும் அனாவசிய செலவு செஞ்சது இப்போ வீட்டுக்கு தேவையா ஒரு பொருள் வாங்குவீங்க ஒரு டிவி வாங்குவீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குவீங்க இல்லை பழசு கொடுத்து புதுசா மாத்துவீங்க இப்ப செய்யக்கூடிய சுப செலவுகள் உங்களுக்கு அதை நினைவுபடுத்துறதுதான் இருக்கும் ஒரு பயனுள்ளதா இருக்கும் ஒரு இடம் வாங்குறது ஒரு பிளாட்ல இன்வெஸ்ட் பண்றது ஒரு வண்டி வாங்கின சேர்க்க அதெல்லாம் ஒரு பிராண்டடா இருக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்குவோம்னு நினைச்சதே இல்லையே அப்படின்னு இது வரைக்கும் குழப்ப நிலையெல்லாம் போயிடும் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எப்படி பண்றது செலவே கூட தெரியாது எங்கேயாவது ஸ்கேம்ல கூட நம்ம ஏமாந்துருப்போம் அதெல்லாம் நீங்கி இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து மத்தவங்க சொல்றதையும் இப்ப கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம் ஏன்னா சனியும் ராகுடைய சாரத்துல போய் லக்னத்தையும் ராகு சனி சாரத்துல போகும்போது எப்படி இருந்திருக்கும் நம்ம எண்ணம் சிந்தனை செயல்கள் எல்லாமே அப்படி இருந்த அந்த ஒரு நிலை வந்து இப்ப கொஞ்சம் ஏதோ ஒரு அளவுக்கு வந்து புரியுற மாதிரி இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஜென்ம சனியில நம்ம வந்து இந்த ஏழரை சனி உயிரை வரைக்குமே எந்த பிரச்சனையும் மனசுக்கும் மூளைக்கும் எடுத்துட்டு போக கூடாது அதை பக்குவமா நியூட்ரலா அன்னனைக்கு இருக்கிறத வந்து அப்படி அப்படியே கடந்துடணும் நம்மளை வந்து எப்பவும் பாதுகாத்து வச்சுக்கணும் நம்மளுக்கு ரெண்டு பேரை வந்து என்னைக்கும் துணையா வச்சுக்கணும் புரியுதுங்களா என்னைக்குமே நம்மளுக்கு ஒரு ஆலோசனை செய்ய சொல்றதுக்கு நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா அங்கே வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அப்பப்போ போய் நமக்கு பிடிச்சவங்களை பார்த்துக்கிறதுக்கு நிறைய ஆன்மீக வழிபாடுகள் வைத்துக் கொள்வது இதெல்லாம் அவங்களை ரொம்ப பாசிட்டிவா புனரமைக்கும் புனரமைத்தல் நம்ம இந்த காலகட்டம் வந்து நிறைய சிவ வழிபாடு வச்சுக்கோங்க பழமையான சிவாலயங்களுக்கு செல்வது அம்பாளுடைய ஆலயங்களுக்கு செல்வது நம்மளுக்கு உக்ரமான தெய்வங்களை வழிபடுவது அமாவாசையில் வழிபடும் வழிபடும்போது ரொம்ப அருமையான பணிகளை வந்து இதை கண்கூடாக காணலாம் நிறைய வயதானவர்களை பேணிக்காது காக்கணும் மீனத்திற்காக தான் அப்போ தான் லாபம் உங்களுக்கு எல்லாருமே வயதானவங்களை பார்க்கணும் இன்னும் வந்து உங்களுக்கு அந்த விருத்த சம்ரக்ஷணம் உங்கள் ஏழு ஏழு தலைமுறையும் உங்க வம்சாவளியே காப்பாற்றணும்னு சொல்லியாச்சு அப்போ மாணவர்களுக்கு நல்ல படிப்பு படிப்பில் ஏதாவது முடிவெடுக்க கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குதுன்னா நம்மளுடைய வெல்விஷரை நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குது எல்லாமே நல்லா இருக்குது எதுதான் சட் பண்றது அப்படின்னும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சொல்ல சொல்லுவாங்க போனால் நமக்கு கேட்கணும் நம்முடைய ஆசிரியர்கள் இவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டுக்கலாம் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயம் பார்த்தீங்களா இழுபறியாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு அலசி ஆராய்ந்து பொறுமையா நிதானமா இந்த காலகட்டம் என்ன வேணும்னா பாக்குறது எல்லாமே தான் இருக்கும் அதுதான் நம்ம வந்து மூணாவது ஆள் கிட்ட நம்ம டிசிஷன் கரெக்டான கேட்டுக்கணும் அப்ப பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை ரிப்பீட்டு முயற்சிகள் என்னைக்குமே இருக்கணும் தொடர் முயற்சி உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்லும் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க உணவு கட்டுப்பாடு வைத்து கொள்ளுங்க ரெகுலர் எக்ஸசைஸ் உடம்பு ஆக்டிவா இருக்கும் உடம்பு ஆக்டிவா இருந்துச்சுன்னா மனசு சிறப்பாக செயல்படும் மனசு சிறப்பாக செயல்பட்டா நம்ம முடிவுகள் சிறப்பாக இருக்கும் மெடிடேஷன் யோகா பிரணயாமம் அந்த பிரணயாமம் பண்ண பண்ண மூச்சு பயிற்சி பண்ண பண்ண நம்ம சிந்தனை தெளிவு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பெண்களுக்கு நான் நிறைய சொல்றது வீட்டில் எப்பவும் இறை பாடல்கள் ஒழிக்கட்டும் நாராயண்யம் விஷ்ணு சாஸ்திரநாமம் சனுமன் சாலிசா கந்தசஷ்டி கவசம் அதே போல சண்முக கவசம் அதே நம்மளுக்கு வேல்மாரல் மாறல் இப்படி நீ என்ன பாடல்கள் உங்களுக்கு வந்து பிடிக்குதோ விநாயகனின் காவிய சக்தி மாலை துர்கை கவசம் இதெல்லாம் ஓட விடுங்க இந்த பாடல்கள் நீங்க உச்சரிக்கணும் கூட இல்லை அதை கேட்கும் போதே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல வாராகி வழிபாடு பிரித்தியங்கரா வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு எது பிடிக்குதோ உங்க மனசோட ஒத்து போதோ தாராளமா பண்ணுங்க நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தை பாக்கியம் அதற்கான வைத்தியம் எல்லா முயற்சிகள்லையுமே இருந்த தடைகள்லாம் ஓரளவுக்கு விலகி உங்களுக்கான ஒரு வழியை அப்படியே ஒரு ஃப்ரீயா வந்து இப்படி போகலாம் இப்படி செய்யலாம் அப்படியே வந்து ஒரு மேகமூட்டமாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா அப்படியே கொஞ்சம் தெளிகிற மாதிரி உங்களுக்கே ஒரு புரிகிறா மாதிரி அப்படி இந்த மாற்றை வந்து நம்ம அப்படியே வந்து ரொம்ப மோசமாக இருக்குமா இல்லை இல்லை இருக்குமா நார்மலாக இருக்குமான்றதை தாண்டி ஆவரேஜை கடந்தே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சோதனையை வந்து நீங்கள் சாதனை ஆக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க எப்போ நம்மளை வந்து இந்த காலகட்டம் பல மடங்கு இறை துணை துணைதான் நமக்கு தேவை எந்த காலகட்டத்தில் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்முடி தான் உங்களால் எல்லாமே முடியும் ஐ ஐ ஆம் த பெஸ்ட் அத மணி நினைங்க எதை பார்த்தும் பயப்படாதீங்க ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்களே நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற டவுட் எல்லாம் மாணவர்களுக்கு வரவே கூடாது நல்லா பண்ண முடியும் மாணவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் சாதிக்க பிறந்தவர்கள் குரு நாலு பேருக்கு உபதேசம் சொல்லக்கூடியவர்கள் அப்ப நீங்க எப்படி இந்த காலகட்டத்தை எடுத்துப்பீங்க இந்த காலகட்டம் புத்தி சாதுரியம் உங்களை எல்லா வகையிலையுமே உங்களை வந்து திறம்பட செயல்பட வைக்கும் அதுக்காக புதன் உங்களுக்கு நல்லாவே ரொம்ப சூப்பரா ஆக்டிவேஷன் ஆகுறாரு அதே போல பணம் தசாபுத்தி சிறப்புலன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தையில கனிவு வச்சுக்கோங்க ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொள்ளும் கோபத்தை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டையும் அப்படியே வந்து ஒரு அன்பா ஒரு நினைவு செழிவா பக்குவமா அரவணைத்து கடந்து வந்துருங்க எல்லாமே இங்கே காலகட்டம் உறவுகளை பாதுகாத்துக்கணும் மீனத்திற்கு ரெண்டு பேர் நா நல்ல ஆத்மாக்களை உடன் கவ வச்சுக்கணும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம் சொல்லுவாங்களா நல்ல ஃப்ரெண்டை வந்து பைசா கொடுத்து கூட வாங்கி வச்சுக்கலாம் அது மட்டும்தான் மீனத்துக்கு தேவை மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்கள்லையும் நார்மலான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் நடக்கும் அது திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லை ஒரு எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்ப திருமணம் பொறுத்தளவு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க திருமணம் ஆகியிருந்தால் மற்றவர்களுடைய சூழலால் உங்க குடும்பநிலை பாதிக்க கூடாது கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிக்கணும் கணவன் மேல தப்பா இருந்தாலும் சரி மனைவி மேல தப்பா இருந்தாலும் சரி உங்க மேல தப்பே இல்லைன்னா கூட தப்பு இல்லாத நீங்க முதல்ல சாரி கேட்டுருங்க ஐ லவ் யூ சொல்லிடுங்க அந்த ஒரு இந்த சாரிக்கும் ஐ லவ்யூக்கும் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இருக்கக்கூடிய சக்தி வேற எந்த ஒரு மந்திரத்துக்குமே கிடையாது நம்மளே போய் சாரி கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன் தப்பே செய்யி அவங்களே அந்த சாரி கேட்கிறாங்களா அப்ப நம்ம கேட்கணும் இல்லையான்னு தோணும் மனைவிக்கு அப்ப கணவனுக்கு அப்படி தோணும் என்னைக்குமே அடுத்தவங்களுடைய உணர்வுகளை மதிங்க என்னைக்குமே ஒருத்தர் கை நீட்டி குறை சொல்றதுக்கு முன்னாடி அவங்க அவங்க இடத்துல பாருங்க ஏன் அந்த அப்படின்னும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கோபமும் வராது உங்களுக்கு ஒரு உறவு சிக்கலும் வராது அன்பும் நன்றியுணர்வும் இருக்கும்போது உறவுகளை சிறப்பாக பேணி காத்து கொள்ளலாம் இந்த காலகட்டம் மீனத்திற்கு உறவுகளை பேணி காக்கும் போது ஆரோக்கியம் இருக்கும் ஆரோக்கியம் இருந்தால் பண வரவு சிறப்பாக இருக்கும் ஒரு வாழ்க்கைக்கு இந்த மூன்று தான் அடிப்படை இதைதான் உங்களுக்கு அனையுங்கள் அடிக்கடி சொல்லி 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 நாபகப்பட்டு பார்த்து கொண்டிருக்கிறார் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக சிறப்பான மாதம் தொழில் விஷயங்கள்ல ரொம்ப அப்படியே கடந்து வந்துருங்க நல்ல மாற்றங்களும் இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் விரயங்கள் நல்லா நடக்கும் சுப விரயங்களாக இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழப்பம் இருந்தா உங்க வெல்விஷர ஒரு ஆலோசனை கேட்டுக்கொள்ள வேண்டியது இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கித்திருக்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் செய்வதாக அறிந்து கொள்ள முடியும் மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிரச்சனை பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல தான் இருக்குது அந்த பன்னெண்டு கட்டத்துல ஒரு இடத்துல தான் அதற்கான தெளிவும் இருக்குது அதனால் நம்ம ஒரு தொழில முதலீடு பண்றோம் இந்த காலகட்டம் இல்லை யாருக்காவது ஒரு பணம் துற்கள் வாங்குறோம் முடிவுகள் பொழுது உங்களுடைய ஆய்வு செய்து கொண்டு அதற்கப்புறம் நீங்க பயணிக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் மிக சிறப்பான காணலாம் ஜாதகம் பார்த்த வரும் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி ஈடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதனம் எழுதித்தரப்படும் படி குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்